இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
Oneindia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட சிஇஓ அண்ட் பில்லியனருமான ஆர் என் நாராயணமூர்த்தி, ஸோ அவரோட பேரை வந்து கடந்த மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இன்ஃபோசிஸ் பங்குகளை கொடுத்துருந்துருக்காரு. இது மூலமாக வந்து அஞ்சு மாத குழந்தையான அவரோட பேரன் ஒரே நாள்லேயே பல கோடி லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருக்காரு. இதோட முன்னாடி ஒரு கதை இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட பங்கு டிவிடெண்ட் மூலமாக வந்து, அதாவது டிவிடெண்ட்றது அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அஞ்சு மாத குழந்தை ஒரே நாளில் வந்து பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கு. அதுக்கு என்ன ஒரு முக்கிய காரணம்னா இந்த டிவிடெண்டால தான். முக்கியமாக அதுக்கு இன்ஃபோசிஸோட அந்த பங்கு அவங்கக்கிட்ட இருந்ததுனால. கிட்டத்தட்ட இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட சிஇஓன நாராயணமூர்த்தி இவங்களோட மகன், அதுக்கப்புறம் வந்து மருமகள், அதுக்கப்புறம் வந்து இவரோட பேரன் எல்லாரோடையுமே சேர்த்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இன்ஃபோசிஸ் பங்குகளை வச்சுருக்கிறாங்க. இது மூலமாக ஷ ஷேர் மார்க்கெட்டில் அந்த ரேட் படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து கோடி லெவலுக்கு வரும். இந்தியாவோட ரெண்டாவது பெரிய ஐடி நிறுவனமான இன்ஃபோசிஸ் வியாழக்கிழமை காலாண்டோட முடிவில் வந்து எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அப்போ வந்து முதலீட்டாளர்கள் தக்க வைத்தவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிதியாண்டுக்கான இறுதி ஈவுத்தொகை, அதாவது ஸ்பெஷல் டிவிடன் அப்புறம் டிவிடன் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு ஷேருக்கு இவ்வளோ ரூபா அப்படின்ற மாதிரி சொ இது பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க எப்படி விட்டுருக்காங்க அப்படின்னா, ஒரு பங்குக்கு இருபது ரூபா அப்படின்னும், சிறப்பு ஈவுத்தொகை அதாவது ஸ்பெஷல் டிவிடெண்டுக்கு ரூபாய் எட்டு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்துருக்குறாங்க. இதனால் வந்து கிட்டத்தட்ட அவங்க கம்பெனியில் யார் யாரெல்லாம் ஷேர்ஸ் டிவிடெண்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பி நியூஸாக இது இருந்திருக்கு. ஸோ இது மூலமாக தான் நாராயணமூர்த்தி அவங்களோட பேரன் எக்ரஹா ரோஹன் மூர்த்தி அவங்களோட டிவிடெண்டோட தொகையை எவ்வளோ கணக்கு போட்டு பார்த்தோம்னா, அதாவது ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூவில் எவ்வளோ போட்டு பார்த்தோம் அப்படின்னா நாலு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய். வெறும் அஞ்சு மாத குழந்தை இப்பேற்பட்ட ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இன்ஃபோசிஸ் நிறுவனத்தோட மத்தியில் வந்து கிட்டத்தட்ட அதிகப்படியான ஷேர்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறது நாராயணமூர்த்தியோட குடும்பம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது மூலமாக முக்கியமாக வந்து இவங்க ஆரம்பத்தில், அதாவது நாராயணமூர்த்தியாக இருக்கட்டும், அவங்க மிஸ்ஸஸாக இருக்கட்டும், அவங்களோட பையனாக இருக்கட்டும், அவங்களோட மருமகளாக இருக்கட்டும், இப்போ அவங்களோட பேரனோட சேர்ந்து மகள் எல்லாரிடமே சேர்ந்து கிட்டத்தட்ட இவங்களோட கிட்டத்தட்ட முக்கால்வாசி பங்கு இவங்க வச்சிருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இதில் இது ரிலேட்டடாக இன்ஃபோசிஸ் நிறுவனம் வந்து மார்ச் காலாண்டில் வந்து அவங்களோட எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருந்தாங்க. அதாவது எவ்வளோ லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது கோடி ரூபாய் லாபத்தை பதிவு செஞ்சிருக்கு. அதாவது கடந்த வருஷத்தை காட்டிலும் வந்து இந்த தடவை முப்பது சதவீதம் வருடாந்திர உயர்வு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து இன்ஃபோசிஸ்க்கு இவ்வளோ பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் ஐடி நிறுவனத்தோட சரி, இந்தியாவுக்கும் சரி, இது ஒரு பெரிய விஷயம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் இன்னும் அவங்க என்னென்னலாம் பெரிய விஷயங்கள் பண்ண போகிறாரு அப்படின்னு. வேற ஒரு நியூஸ்ல இந்த அருண் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.